ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரத்தினுடைய ஆறாவது வசனத்தை எல்லாரும் எடுத்துக்கொள்ளலாம். ஆறாவது வசனத்தை எல்லாரும் சேர்ந்து வாசிக்க போகிறோம். ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருங்கள். இன்னொரு விசை கூட சத்தமா எல்லாரும் வாசிக்கலாம். ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருங்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, வேதத்திலே பெரிய கடினமான வார்த்தைகள் சொல்லப்படாவிட்டாலும் இந்த இடத்துல ஆண்டவர் என்ன எழுதியிருக்கிறார் அப்படின்னு சொன்னா, ஒரு காலம் வரும், ஒரு நாள் வரும், ஒரு வருஷம் உங்களுக்கு வரும். அந்த ஏற்ற காலத்திலே நான் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள்ள அடங்கி இருங்கள், அடங்கி இருங்கள். இந்த ஜெபத்திலே இருக்கிற ஒரு சிலர் வந்து, எப்ப ஆண்டவர் என்ன உயர்த்த போறாரு, என்னைக்கு ஆண்டவர் எனக்கு ஒரு உயர்வை தருவாரு, நான் இவ்வளவு கஷ்டப்படுகிறேனே, எனக்கு நெருக்கம் இருக்கிறதே, என்னை சுற்றி நெருக்குகிறார்களே, என்னை ரொம்ப கீழே வச்சிருக்கிறாங்களே. ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு நாள் ஆண்டவரே நீங்க இருக்கிற அந்த கையிலிருந்து, நீங்க இருக்கிற இடத்திலிருந்து தேவன் உங்களை நிச்சயமாய் ஒரு நாள் உயர்த்துவார். அது உங்களுக்கு ஏற்ற காலமாய் இருக்கும் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஒருவேளை உங்களுடைய என்னுடைய மனசுல வந்து இதுதான் சரியான நேரம், ஆண்டவர் என்னை உயர்த்துகிறது இந்த வருஷம் தான் ஆண்டவர் என்னை உயர்த்தணும் அப்படின்னு சொல்லி நீங்க இந்த வருஷம் என்னை தூக்கி எடுங்கன்னு சொல்லி ஜெபித்து பல வருடங்களும் உங்களுக்கு தாண்டி இருக்கலாம். ஆனா நான் நம்புறேன், நம்முடைய பார்வைக்கு கண்டிப்பாக தெரியாது, ஆனால் சகலத்தையும் அறிந்த ஆண்டவர் நீங்க உயர்த்தப்படுவதற்கென்று ஒரு ஏற்ற காலம் வந்துருச்சுன்னா அந்த இடத்துல ஒரு நிமிஷம் கூட உங்களை வச்சிருக்க மாட்டாரு. அவர் உங்களை உயர்த்துகிறதற்கு வல்லவராயிருக்கிறார். ஆனா ஆண்டவர் உங்களை உயர்த்துகிற வரை, ஆண்டவர் உங்களை மகிமைப்படுத்துகிற வரைக்கும் ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நீ அடங்கி இரு, நீ அடங்கி இரு, நீ முயற்சி எடுக்காத, நீ வெளியே வரணும்னு நீ திணறாத, நீ உன்னுடைய மனசுக்கு இஷ்டம் போல நீ செய்யாத, நானே உன்னை எடுப்பேன், நானே உன் உனக்கு வழியை ஆயத்தப்படுத்துவேன், நானே உன்னை கொண்டு போவேன், நானே உன் தலையை நிமிர பண்ணுவேன். உண்மையான ஒரு ஆசீர்வாதம் கர்த்தர் எடுக்கிற வரைக்கும் நீங்க அடங்கி இருப்பீர்களே ஆனால் கண்டிப்பாக நீங்கள் மறக்கவே முடியாத அளவிற்கு ஒரு உயர்வை கர்த்தர் உங்களுக்கு தருவதற்கு வல்லவராயிருக்கிறார்.
இன்றைக்கு ஒரு மூன்று காரியத்தை வேதத்திலிருந்து நீ அடங்கி இரு அப்படின்னு ஆண்டவர் சொன்ன ஒரு நபரை குறித்து ஒரு மூன்று காரியத்தை உங்களோடு பேசி உங்களுக்காக ஜெபிக்க போறேன். இந்த இந்த சத்தியம் ரொம்ப முக்கியமானது, இந்த செய்தி ரொம்ப அவசியமானது, எல்லாருமே ரொம்ப கவனமாய் கேட்க வேண்டும். வேதத்துல வந்து அடங்கி இரு அப்படின்ற வார்த்தையை வந்து ஆண்டவர் வேற யாருக்குமே பெருசா ஆண்டவர் சொல்லலை. ஒரு ஊழியக்காரனை பார்த்தோ ஊழியம் செய்கிறவனை பார்த்தோ நீ அவனுக்கு அடங்கிரு. அவர்களுக்கு எத்தனையோ போராட்டங்கள் இருந்துச்சு, எத்தனையோ மனிதர்கள் இருந்தார்கள். ஆனா ஆண்டவர் வந்து தன்னுடைய தூதனை அனுப்பி ஸ்ட்ரிக்டா நீ போய் அடங்கி இரு அப்படின்னு வேதத்துல சொன்ன ஒரு மனுஷி யார் அப்படின்னு கேட்டா, வேதம் சொல்லுகிறது ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரத்தினுடைய ஒன்பதாவது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர், நீ உன் நாச்சியார் அண்டைக்கு திரும்பி போய் அவள் கையின் கீழ் அடங்கி இரு என்றார். இன்னொரு விஷயம் கூட வாசிக்கலாம். ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர், நீ உன் நாச்சியார் அண்டைக்கு திரும்பி போய் அவள் கையின் கீழ் அடங்கி இரு என்றார். நல்லா கவனிங்க ஆண்டவருடைய பிள்ளைகளே, என்னுடைய ஆண்டவர் வந்து அடங்கி இரு அப்படின்னு சொல்லுகிற ஒரு நபர் வந்து எப்படிப்பட்டவங்களுக்கு சொல்லுவாருன்னு நான் நினைக்கிறேன்னா, அவங்க அடங்காதவங்களா இருக்காங்க, அவங்க மோசமானவங்களா இருக்காங்க, அவன் பெரிய ரவுடியா இருக்கிறான், அவன் நிறைய பேரை காயப்படுத்துகிறான், அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த வார்த்தையை ஆண்டவர் சொல்லி இருக்கலாம், தப்பு இல்லை. ஆனா ஆண்டவர் இங்க யாருக்கு சொல்றாரு அப்படின்னு சொன்னா, ஒரு நிறை மாத ஒரு கர்ப்பிணி தன்னுடைய வயிற்றுல குழந்தையை சுமந்து கொண்டிருக்கிறாள். அவளை குறித்து வேதம் சொல்கிறது, அவள் அடிமை பெண்ணாய் இருக்கிறாள். அவளுக்கு அப்பா இல்ல, அம்மா இல்ல, சொந்தக்காரங்க இல்ல. ஆனா ஒரு வீட்டுல அடிமை வேலை பார்த்து அந்த வீட்டிலே இப்பொழுது ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கைப்பட்டு அதன் நிமித்தமா ஒரு குழந்தைய வயிற்றுல சுமந்திருக்கிறார். வேதம் சொல்கிறது, கரவல் ஆடுகளை மெதுவாய் நடத்துகிற கர்த்தர் நம்முடைய ஆண்டவர் மன இரக்கமும் உருக்கமும் நீடிய சாந்தமும் உள்ள கர்த்தர். முதிர் வயதிலே உன்னை நான் தாங்குவேன், உன்னை ஏந்துவேன், உன்னை சுமப்பேன், நரை வயதிலும் உன்னை கைவிடாதிருப்பேன். எப்பவுமே ஆண்டவர் யார் பக்கத்துல ரொம்ப இரக்கம் காமிப்பார் அப்படின்னா, பலவீனமானவங்க, சோர்ந்து போனவங்க, முடியாம இருக்கிறவங்க, அவங்கள குறித்து எப்பவுமே ஆண்டவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, எப்பா அவனை ரொம்ப கஷ்டப்படுத்தாத, அவனை ரொம்ப தொடாத, அவர்களுக்கு கர்த்தர் நல்லவராகவே இருப்பார்.
அவர்களிடத்துல போய் கர்த்தர் வந்து ஏற்கனவே நீ செஞ்சதுக்கு பழி வாங்குறேன் அப்படின்னு எல்லாம் சொல்ல மாட்டார். ஆனா இந்த இடத்துல நான் கர்ப்பிணியாய் இருந்தாலும் தன்னுடைய பிள்ளையை பெத்தெடுக்கிறதுக்கு முடியாதோ, இந்த வீட்டுல இனி ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாதுன்னு நான் வீட்டை விட்டு போறேன்னு கிளம்பி போயிட்டாங்க. கிளம்பி போன அந்த ஆகாரை நடு வழியில ஆண்டவர் சந்தித்து என்ன சொல்றாரு தெரியுமா? ஆகாரேன்னு கூப்பிடல, என் மகளேன்னு கூப்பிடல, இல்லைன்னா ஸ்திரீயே அப்படின்னு கூப்பிடல. ஆண்டவர் சொல்லுகிறார், சாராயின் அடிமை பெண்ணாகிய ஆகாரே. சாராயின். ஏன் இந்த வார்த்தையை ஆண்டவர் சொன்னாரு? எதுக்கு இந்த வார்த்தையை ஆண்டவர் சொல்லணும்? அதுவும் சாராயை பார்த்து இந்த வார்த்தையை சொல்றதுக்கு என்ன இருக்குது? இந்த இடத்துல அவங்களுடைய பலவீனத்தை ஆண்டவர் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குதா? இப்ப வந்து என்னுடைய தகப்பனார் வந்து ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக குடிகாரராய் இருந்தார். ஸோ ரொம்ப நாள் ஆயிடுச்சு, நம்ம வந்து வளர்ந்தாச்சு, இன்னைக்கு ஊழியத்துக்கு வந்தாச்சு. என்னுடைய ஆண்டவர் என்னை பார்த்து என் மகனாகிய பென்சே அப்படின்னு கூப்பிடுறத நம்ம விரும்புவோமா? ஒரு குடிகாரனுடைய பையனே அப்படின்னு கூப்பிடுறத நம்ம விரும்புவோமா? ஆண்டவர் அப்படி கூப்பிடுவாரா? நம்முடைய பலவீனத்தை சொல்லி ஆண்டவர் நம்மளை அழைப்பாரா? ஒரு விதத்துல இந்த ஆகாரை பொறுத்த வரைக்கும் இந்த அடிமை பெண் என்கிறது என்ன அப்படின்னா, இது வெற்றி அல்ல, அவளுடைய வாழ்க்கையிலே கிடைத்த மிகப்பெரிய தோல்வி, அது அங்கீகாரமே கிடையாது, அவருடைய வாழ்க்கையில ஏற்பட்ட பெரிய நஷ்டம். ஆனா ஆண்டவர் இந்த இடத்துல தூதன் சொல்லுகிறான், சாராயின் அடிமை பெண்ணாகிய ஆகாரே. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, கொஞ்சம் இடம் கொடுத்த உடனே, கொஞ்சம் ஆசீர்வாதம் வந்த உடனே, கொஞ்சம் பொறுப்பு வந்த உடனே இந்த ஆகார் என்ன பண்ணுனா அப்படின்னு சொன்னா, தான் யார், நான் எங்கிருந்து வந்தேன், என்னுடைய வேலை என்ன, என்னுடைய அம்மா அப்பா என்ன, என்னுடைய எஜமானன் எப்படி என்ன வச்சிருக்கிறாங்கன்ற அந்த நன்றி உணர்வை மறந்ததுனாலதான் இந்த இடத்துல ஆண்டவர் எதை இண்டிகேட் பண்றாருன்னா, நீ என்னதான் இருந்தாலும் நீ யாரு தெரியுமா, நீ எங்கிருந்து வந்து தெரியுமா, சாராயின் அடிமை பெண்ணாகிய ஆகாரே. கவனிங்க, இந்த சாராய் வந்து தன்னுடைய வாழ்க்கையிலே செய்த தியாகம் என்கிறது எந்த ஒரு பெண்ணும் செய்யக்கூட முடியாத தியாகம். எப்படி செய்ய முடியும் பாருங்க. ஒரு கணவனாரை பார்த்து என்னால உனக்கு உனக்கு குழந்தை கொடுக்க முடியல, என்னுடைய சரீரம் ரொம்ப வீக்கா இருக்குது, இன்னைக்கு இருக்கிற பெண்களா இருந்தால் நம்ம என்ன சொல்லுவோம் தெரியுமா? சரிங்க, எனக்கு உடம்பு நல்லா இல்லை, எனக்கு பிள்ளை உங்களால கொடுக்க முடியல, நீங்க நல்லா இருக்கிறீங்க, வேணும்னா ஒரு ட்ரீட்மெண்ட் பார்க்கலாமா, இல்லைன்னா ஒரு குழந்தைய நம்ம தத்தெடுத்திருக்கலாமா? இப்படிதான் இன்னைக்கு இருக்கிறவங்க எக்ஸ்ட்ரீம். அதுவும் போய் போய் கேட்டா அப்படிதான் கேட்பாங்க. அது கூட நம்ம நிறைய பேரால கேட்க முடியாது. ஆனா தனக்கு அடிமையா இருக்கிற ஒரு பொண்ணை கூப்பிட்டு தன்னுடைய கணவனாருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற மனசு சாராய் வந்து இந்த ஜீவனுள்ள எல்லாருக்கும் தாய் அப்படின்னு பைபிள் சொல்லுது இல்ல, இந்த மனசு யாருக்குமே வராதுங்க, யாருக்குமே வராது. அதுவும் தன்னுடைய வீட்டுல வேலை செய்கிற ஒருத்தங்களை கூப்பிட்டு தன்னுடைய கணவனாருக்கு அந்த மனுஷன் எதுவுமே சொல்லல, சரிப்பா நீ சொல்லிட்டல, நீ சொல்லிட்டல நான் கல்யாணம் பண்றேன். கல்யாணம் பண்ணினது மட்டும் அல்லாமல் கல்யாணம் பண்ணி முடிச்ச உடனே அந்த லேடிக்கு வந்து ஒரு குழந்தையும் ஆயிருச்சு. அன்னைக்கு வந்து இதை மாதிரி ட்ரீட்மெண்ட்டோ டெஸ்டோ எதுவுமே இல்லை. ஒருவேளை அப்படி டெஸ்ட் இருந்துச்சுன்னா உனக்கு பலவீனமா எனக்கு பலவீனமா அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். இப்போ இந்த அம்மாவுக்கு பலவீனமா ஆபிரகாமுக்கு பலவீனமா அப்படின்னு சொல்ல கூட தெரியாது. ஆனாலும் ஒரு கெஸ்ஸிங், சரி நமக்கு போயிடுச்சு, நமக்கு வயசு தகுந்த போயிடுச்சு, அவரால் குழந்தைய கொடுக்க முடியும்னு சொல்லி இந்த அம்மா வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து திருமணம் பண்ணி வைக்கிறது. குழந்தையும் இவங்களுக்கு வயிற்றுல உருவான உடனே அந்த குழந்தையை சந்தோஷமாக வளர்த்தணும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த ஆகார் அங்க ஒரு வேலையை பண்றாங்க. தன்னை இவ்வளவு சாக்ரிஃபைஸ் பண்ணி தன்னை தன்னுடைய கணவனாருக்கு மனைவியாய் கொடுத்த அந்த சாராயை இந்த ஆகார் எப்படி நினைச்சாங்களாமா சொல்லுங்க? அற்பமாய், அற்பமாய். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, சாராயின் அடிமை பெண்ணாகிய ஆகாரே. சிஸ்டர், ஆண்டவர் உங்க மேல கோவப்படுவார். பிரதர், ஆண்டவர் உங்க மேல கோவப்படுவார். எப்போ கோவப்படுவார் தெரியுமா? சிலர் உங்களுக்கு செய்த உதவி அவ்வளவு பெருசா இருக்கலாம். நீங்க ஒண்ணும் பண்ண வேண்டாம், நீங்க கைத்தட்டு கொடுக்க வேண்டாம், நீங்க அவங்கள என்கரேஜ் பண்ண வேண்டாம், அங்க இங்கே கொண்டு போய் அவங்கள குறிச்சு பெருமை அடிக்க வேண்டாம். ஆனா உங்களை உருவாக்கி, உங்களை வளர்த்து, உங்களை ஆதரிச்சு, உங்களை இவ்வளவு தூரம் கொண்டு வந்த ஏதோ ஒரு நபரை நீங்க எந்த இடத்திலிருந்து வந்தீங்கன்றதை மறந்து உங்களுக்கு அதிகாரம் வரும்போது, உங்களுக்கு ஆசீர்வாதம் வரும்போது அவர்களை அற்பமா நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பாய் ஆண்டவருடைய கோபம் உங்க மேல வரும்ன்றதுக்கு எந்த சந்தேகமும் இல்லை. யாரோ ஒருத்தர் இந்த சத்தத்தை கேட்கிறவர்கள், ஒருவேளை உங்க மனசுல ஏதோ ஒரு வாலிப தம்பி தங்கச்சி நீ அற்பமா நினைக்கலாம். உங்க அப்பா உனக்கு பாத்ரூம் கழுவி விட்டாங்க, உங்க அம்மா உனக்கு ட்ரெஸ் போட்டு அழகு பார்த்தாங்க, நீங்க இன்னைக்கு நல்லா இருக்கிறது நீங்க இன்னைக்கு ஆசீர்வாதமா இருக்கிறது எல்லாத்துக்கும் காரணம் உங்க அம்மாவா இருக்கலாம், அப்பாவா இருக்கலாம், பார்த்து பார்த்து செய்யலாம். ஆனா இன்னைக்கு அவங்கள விட கொஞ்சம் படிச்ச உடனே, அவங்கள விட கொஞ்சம் அழகான உடனே, இங்க இருக்கிற நிறைய பிள்ளைகளுடைய தாய்கள் வந்து குழந்தைய வயிற்றுல சுமக்கும் போது குங்குமப்பூ சொல்லுவாங்கல்ல, இந்த குங்குமப்பூவை அவ்வளவு கஷ்டத்திலையும் பணம் கொடுத்து வாங்கி சாப்பிட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. எதுக்கு தெரியுமா? நான் கருப்பா இருக்கேன், நான் கருப்பா இருந்ததுனால நிறைய பேர் என்னை இப்படி பண்ணிட்டாங்க, என் பிள்ளை வெள்ளையா பிறக்கணும். கருப்பு மட்டும் இது வெள்ளை மட்டும் அழகு கிடையாது, கர்த்தருடைய பார்வைக்கு எல்லாமே அழகுதான். கருப்பா இருந்தாலும் வெள்ளையா இருந்தாலும் எதிர்காலத்தை நீ நிர்ணயிக்கிறவர் கர்த்தர். அழகெல்லாம் அதுக்கு ஒரு காரணம் கிடையாது. ஆனா என் பிள்ளை ஏதாவது தெரியாம என்ன இப்படி பண்ணிட்டாங்க, அந்த அவமானத்தை கூட படக்கூடாதுன்னு நினைச்சு எத்தனையோ தாயார் தங்களுடைய இயலாமையில் அப்படி பண்ணியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு சூழ்நிலை வந்த உடனே, கொஞ்சம் அழகு வந்த உடனே, கொஞ்சம் பர்சனாலிட்டி வந்த உடனே, என் கூட நீ வராத, நீ தூரத்துல நடந்து வா, நீ தள்ளி வா, நீ எப்படி இப்படி வரலாம், நீ என் கூட வந்தா எனக்கு பிள்ளைங்க என்ன நினைப்பாங்க, எங்க அம்மான்னு சொல்றதுக்கு எனக்கு வெக்கமா இருக்குது, என் காலேஜ் பிள்ளைகளுக்கு முன்னாடி எங்க அம்மான்னு நான் எப்படி உன்னை சொல்லுவேன், எங்க அப்பான்னு நான் எப்படி சொல்லுவேன். இப்படிப்பட்ட உனக்கு உங்களுக்கு ஒரு மனசு இருக்குமானால் கண்டிப்பாக சொல்லுகிறேன், ஆண்டவர் உங்க பேரில் கோபப்படுவார். உங்களுடைய நீங்க வந்திருக்கீங்க இல்ல அந்த ஸ்தானம், அந்த ஸ்தானம் உங்களுக்கு மாறினாலும் ஆண்டவர் உங்களுக்கு சொல்லி காமிப்பார், நீ இந்த இடத்துல இருந்து வந்தது. ஸோ ஆகார் வந்து பெரிய தப்பு பண்ணிட்டாங்க, பெரிய தப்பு பண்ணிட்டாங்க. இந்த நகோமிக்கு ஒரு மருமகள் இருந்தால், வேதம் சொல்லுகிறது ரூத்து, ரூத்து போவாசினிடத்திலே பிள்ளையை பெற்றெடுத்தாலும் அந்த பிள்ளையை எடுத்து யாருடைய மடியில கொடுத்தாங்களாமா? தன்னுடைய கணவனாரையும் தன்னுடைய பிள்ளைகள் ரெண்டு பேரும் மரித்து போன அந்த மாமியார் இடத்துல, நிறைய பேர் சொல்லலாம், மாமியார் மாமியார் இடத்துல மட்டும் பிள்ளைய கொடுக்காதப்பா, அவ ஏற்கனவே புருஷனை கொன்னுட்டா, ஏற்கனவே ரெண்டு பிள்ளைகளை அவ கொன்னுட்டா, அவளுக்கு கையில எந்த குழந்தையும் நிக்காது, நீ கொண்டு போய் கொடுக்காத அப்படின்னு சொல்றவர்கள் இருந்திருக்கலாம். ஆனா இந்த ரூத்தினுடைய குணம் என்ன அப்படின்னு சொன்னா, என்னதான் இருந்தாலும் மாமி எனக்கு ஆண்டவர் இன்னொரு குழந்தைய கூட கொடுப்பாரு, ஆனா இந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் நகோமி பிள்ளை பெற்றாள் அப்படின்னு சொல்ற அளவிற்கு இந்த பிள்ளைய நீங்க வளர்த்துங்கன்னு சொல்லி ஏற்கனவே இழந்த அந்த மூன்று ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் ஒன்னா அவனுக்கு கொடுத்திருக்கிறார்ன்ற அந்த இருதயத்தை கர்த்தர் பார்த்தார். அதனாலதான் பிச்சைக்காரியா போன அந்த அம்மா இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள அந்த லேண்டுக்கே ஓனரா கர்த்தர் மாத்துறதற்கு ஆண்டவர் வல்லவரா இருந்தார். தாழ்மை உள்ளவனுக்கு கிருபை அளிக்கிற கர்த்தர் தான் வந்த நிலைமையை மறக்காமல் இருப்பதற்கு அற்புதம் செய்கிற கர்த்தர். நிறைய பேர் ஆகாரம் மாதிரி தான் இருக்கிறாங்க, ஆகாரம் மாதிரி தான் இருக்கிறாங்க.
அந்த அந்த இடத்துல தன்னுடைய நாச்சியாரை அற்பமா. அப்பதான் ஆண்டவர் சொல்றாரு, நீ ஒன்னும் போக வேண்டாம், உனக்கு ஒரு வீடெல்லாம் நான் கட்டி தர மாட்டேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல பிறக்கும் போது சத்திரத்திலே அவர்களுக்கு இடமில்லாததுனால ஆண்டவர் ஒரு மாட்டு தொழுவத்தை ரெடி பண்ணினார். அங்க அங்க ஒரு மனுஷனுடைய கண்களை தயவு கிடைக்க பண்ணாரு. அவர் பிறந்து படுக்க வைக்கிறதுக்கு தான் இடம் இல்லையே தவிர உலகத்துல ராஜாக்கள் பிறக்கும் போது செய்யப்படுகிற அனைத்து காரியங்களும் அங்க செய்யப்பட்டது. அவர் மகாராஜா. அப்படி இருக்கிறவர் இந்த ஆகாருக்கு ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ண மாட்டாரு, அவங்களுடைய பேர் பார்க்கறதுக்கு ஒரு ஆயத்தம் பண்ண மாட்டாரு, கண்டிப்பா செஞ்சிருப்பாரு. ஆனா கோவப்பட்டு என்ன சொல்றாரு தெரியுமா? நீ கர்ப்பிணியா இருக்கிறது எனக்கு தெரியும், நீ புள்ளைய சுமந்துட்டு இருக்கிறது எனக்கு தெரியும், போ. நம்முடைய பாஷையின்படி சொன்னா ஒழுங்கு மரியாதையா போய் அந்த அம்மாவுடைய கைக்கு கீழே நீ என்ன பண்ணு, அடங்கி இரு, அடங்கி இரு.